வினை சட்டம் ஒன்று இருக்குது, அதுல எத்தனையோ பிரிவுகள் இருக்குது, விதி இருக்குது, விதி விலக்கு இருக்கிறது. நமக்கு ஏன் அதை படிச்சுக்கிட்டு தடுமாறி கிடப்பானே? ஏன் ராகு காலம் எத்தனை மணிக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா தானுங்க உங்களுக்கு டக்குன்னு பார்த்து இப்ப ராகு காலமா பார்க்கலாம்னு தோணும். ஏன் ஏதாவது ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிட்டா அறிவு போய் நிற்கும். இன்னைக்கு நாள் என்னன்னு தெரியலையே, ஏன் இதெல்லாம் தெரிஞ்சுங்கன்னா போய் உங்களை அறியாம பார்ப்பீங்க. ஒண்ணுமே தெரியலன்னா சிவசிவா ஆண்டவா காப்பாத்துப்பாரு கும்பிட்டு செய்ய ஆரம்பிச்சிருவோம். வேயிரு தோழிபங்கன் பாடிட்டோம், அது போதும் விடு. இல்லைங்க, இருந்தாலும் இன்னைக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்துடலாமா, இன்னைக்கு என்ன திதின்னு பார்க்கலாமா, இன்னைக்கு என்ன யோகம்னு பார்க்கலாமா, ஏதாவது சித்த யோகம் இது இருக்கா, அல்ல அமிர்த யோகம் ஏதாவது இருக்கா, அட எந்த யோகம் சிவயோகம் இருக்குதியான்னு நினைச்சு ஓடுனா போதும்ல. நீங்க பார்த்தா, நீங்க படிச்சு வச்சீங்கன்னா பார்க்க தோணும். அந்த மாதிரி வினை சட்டத்தை எடுத்து புத்தகத்தை படிச்சோம்னா தப்பிக்கிறதுக்கு வழி தெரியவே தெரியாது. ஏன் நமக்கு அந்த வம்பு? சாமி என்ன காப்பாத்து, எனக்கு ஒரே வேலை, உன்னை கையெடுத்து கும்புறது என் வேலை, அதுக்கு மேல நமக்கு தெரியாது. ஏன் நான் வந்து நிக்கிறேன், நீ எந்த செக்ஷனை போட்டு என்ன காப்பாத்துறியோ காப்பாத்திக்க, இது தெரிஞ்சா போதுங்க நமக்கு. வேற எல்லாம் நம்ம எல்லாம் சிக்கல்லாம் சிக்க வேண்டியதே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.